السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وكان يأمره أهله بالصلاة والزكاة وكان عند ربه مرضيا. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத் பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு உன்னதமான ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுத்திருக்கின்றான். சிறப்பான ஒரு வாழ்க்கை, ஈமானோடு வாழக்கூடிய ஒரு வாய்ப்பினை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். இந்த ஈமானிய வாழ்க்கை எதுவரைக்கும் நம்மிடத்திலே இருக்குமோ அதுவரைக்கும் நமக்கு துன்யாவிலும் வெற்றி, நாளை மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றியை வைத்திருக்கிறார். ஆனால் இந்த துன்யாவுடைய வாழ்க்கையை எப்படி நாம் வாழ வேண்டும், நம்முடைய ஈமானுடைய வாழ்க்கையை எப்படி நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு ஏராளமான விஷயங்களை சொல்லி காட்டும். துன்யாவுடைய வாழ்க்கை இருக்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம்தான். 60 அல்லது 70 வயது வரைதான் இந்த துன்யாவுடைய வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், முந்திய சமுதாயங்கள் அவர்களெல்லாம் 800 ஆண்டுகள், 1000 ஆண்டுகள் அவர்கள் வாழ்ந்தார்கள். என்னுடைய உம்மத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய உம்மத்திற்கு 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட காலம்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். 70 வயதையும் தாண்டி யார் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கிஃப்ட்.
ஆனால் அந்த வாழ்க்கை தீனுடைய வாழ்க்கையாக இருக்கிறதா அல்லது துன்யாவுடைய வாழ்க்கையாக இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதை தீனுடைய வாழ்க்கையாக நாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் சில தன்மைகளை நம்மிடத்திலே நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அதிலே முதலாவது, எந்த கலிமாவை மொழிந்து ஈமானை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோமோ, இஸ்லாத்தை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோமோ, அந்த ஈமானை நாம் பலப்படுத்த வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உங்களுடைய ஈமானை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ஜத்திது ஈமானக்கும், உங்களுடைய ஈமானை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை கொண்டு உங்களுடைய ஈமானை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுவாங்க. இன்னொரு ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமீனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே ஈமான் கொள்ளுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கலிமாவை அதிகமாக நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த கலிமாவினுடைய தத்துவம், இந்த கலிமாவினுடைய மகத்துவம் இன்னும் நமக்கு விளங்கவில்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த கலிமாவுடைய பாக்கியம் பெரும் பெரு நபிமார்களுடைய தகப்பனாருக்கே கிடைக்கவில்லை. அதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய தகப்பனார் ஆசர், அவங்களுக்கு இந்த கலிமாவுடைய பாக்கியம் கிடைக்கல. ஹஜ்ரத் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நபி, அவங்களுடைய மனைவிக்கு இந்த கலிமாவுடைய பாக்கியம் கிடைக்கல. ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எவ்வளவு பெரிய நபி அவங்க, அவங்களுடைய மகனாருக்கு இந்த ஈமானுடைய பாக்கியம் கிடைக்கவில்லை. இப்படியாக பெரும் பெரும் நபிமார்களுடைய குடும்பத்தார்களுக்கு கிடைக்காத ஒரு கலிமாவுடைய பாக்கியத்தை, ஈமானுடைய பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். அந்த ஈமானை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவை அதிகம் அதிகமாக நாம் மொழிந்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு அதிகமாக நாம் சொல்லிக் கொண்டே இருப்போமோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய உள்ளத்திலே ஒரு பிரகாசத்தை எல்லாம் ஏற்படுத்துவான். இது முதலாவது தன்மை. இரண்டாவது, ஈமானுக்கு அடுத்தபடியாக ஐந்து நேர தொழுகைகள். இந்த ஐந்து நேர தொழுகைகளில் நாம் பேணுதலாக இருக்க வேண்டும். இந்த ஐந்து நேர தொழுகை என்பது நம்மின் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ கடமைக்கு செய்வதல்ல, நம்மின் மீது அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கின்றான். இதை பற்றி நாளை மறுமையிலே கேள்வி கணக்கு இருக்கிறது. ஒவ்வொரு நாளிலும் எத்தனை வக்துக்கள் நாம் விட்டிருக்கின்றோம், எத்தனை தொழுகைகளை நாம் கலாவாக ஆக்கியிருக்கின்றோம் என்பதில் உண்டான கேள்விகளை நாளை கியாமத்துடைய நாளையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்போம். கியாமத்துடைய நாளைன்னு சொன்னா கபூர்ல வச்ச உடனே நமக்கு கேள்வி உண்டு. அதில் முதல் கேள்வி என்ன கேட்கப்படும்? தொழுகையை பற்றி தான். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, கபூரில் வைக்கப்பட்ட உடல் தொழுகையை பற்றி கேட்கப்படும். அந்த தொழுகை சரியாயிடுச்சு, எத்தனையோ பல இபாதத்துகள் இருக்கு, நோன்பு இருக்குது, ஹஜ் இருக்குது, ஜக்காத் இருக்குது, சதக்காக்கள் கொடுக்கிறோம். ஆனால் அனைத்து இபாதத்துக்களையும் விட கபூரிலே கேட்கப்படக்கூடிய கேள்வி என்ன? உன்னுடைய தொழுகை எப்படி இருந்துச்சு? அந்த தொழுகை மட்டும் சரியாக ஆகிவிட்டது என்று சொன்னால் அடுத்தடுத்த கட்டங்கள் அவனுக்கு எல்லாமே சரியாக ஆகிடுமா? எல்லா விதமான இபாதத்திற்கும் தலையானது, எல்லா விதமான இபாதத்திற்கும் தலைமைத்துவம் வாய்ந்தது இந்த தொழுகை தான். தொழுகை சரியாக இல்லை என்றால், சலவாச சொல்றாங்க, நல்லா நம்ம விளங்கணும். தொழுகை இல்லை என்றால்ங்கிறது வேற, முதல் தொழுகவே இல்லை அது வேற. அவருக்கு உண்டான தண்டனைகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு குர்ஆன்லயும் சொல்றான். ஆனா தொழுகை சரியில்லை அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நாம் தொழக்கூடிய தொழுகை சரியில்லாமல் போகுது. அந்த தொழுகையை சரியான முறையிலே நாம் தொழ வேண்டும். எப்படி தக்பீர் கட்ட வேண்டும், எப்படி ருகு செய்ய வேண்டும், எப்படி சஜ்தா செய்ய வேண்டும், எப்படி அமரிலே அத்தஹியாத்திலே அமர வேண்டும், எப்படி சலாம் கொடுக்க வேண்டும். ஒரு சலாம் கொடுத்த உடனே எழுந்திருத்து விடலாமா, அல்லது இரண்டாவது சலாம் கொடுத்த பிறகுதான் நாம் எழுந்திருக்க வேண்டுமா? இப்படியாக தொழுகையுடைய எல்லா விதமான சட்டத்திட்டங்களையும் தெரிந்து அவர் என்ன செய்யணும்? தொழுவோம். அந்த தொழுகை சரியாகவில்லை என்று சொன்னால் கபூரிலேயே முதல் கேள்வியே அதுதான். அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம நம்ம நவர முடியாது. அப்ப தொழுகையே இல்லாதவர்கள் அவர்களுடைய நிலைப்பாடு ஹதீஸ்ல சரதாசன சொல்றாங்க, 15 விதமான தண்டனைகள் அவர்களுக்கு அல்லாஹ் துனியாவிலே கொடுத்துருவோம். 15 விதமான தண்டனைகளை அல்லாஹ் துனியாவிலேயே கொடுத்துருவோம். அது சொல்றதுக்கு நமக்கு நேரம் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமானுக்கு அடுத்தபடியாக தொழுகையை அல்லாஹ் வைத்திருப்பதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு அடியான் தன்னை அபுது அடிமைத்தனத்தை உறுதிப்படுத்துவதற்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு கவசம், மிகப்பெரிய ஒரு கேடயம் நமக்கு எதுன்னு சொன்னால் அது தொழுகை தான். அல்லாஹ்க்கு மட்டும்தான் சஜிதா, வேற யாருக்குமே என்ன கிடையாது, நாம் சஜிதா செய்ய மாட்டோம். சிரம் பணிதல் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். அதிலும் சில பேர் என்ன செய்யறாங்க சொன்னா, தொழுகை முடிந்தவுடன் தனியா ஒரு சஜிதா செய்யறாங்க. இப்ப இந்த இடத்துல இந்த சட்டத்தை நம்ம விளங்கிக்கணும். தொழுகை முடிந்ததற்கு பின்னால துவாலாம் கேட்டுட்டு கடைசியா ஒரு சஜிதா செய்யறாங்க. அந்த சஜிதா செய்யக்கூடாது. சஜிதா என்பது தொழுகையில மட்டும்தான். தனியா என்ன செய்யக்கூடாது? தனியா சஜிதா செய்யக்கூடாது. அப்படி தனியா சஜிதா செய்யறாரு அப்படின்னா எப்ப செய்யலாம்? குர்ஆன் ஒரு இடத்தை வச்சு ஓதிட்டு இருக்கிறாரு, குர்ஆன்ல சஜிதாவுடைய ஆயத்துக்கள் வருது, அப்ப என்ன செய்யலாம்? சஜிதா செய்யலாம். இந்த சஜிதாக்கு என்ன பேரு? சஜிதா திலாவத். அதுவே தொழுகையில ஏதேனும் ஒரு விஷயத்தை மறந்துட்டாரு, அல்ஹம்து சூரா ஓதல மறந்துட்டார், துணை சூரா மட்டும் ஓதுனார், அப்ப என்ன செய்யணும்? இறுதி தொழுகையினுடைய இறுதியில என்ன செய்யணும்? ரெண்டு சஜிதாக்கள் செய்யணும். இந்த சஜிதாக்கு என்ன பெயரு? சஜிதா சஹு, மறதி, அதாவது மறைதிக்கு ஏற்பட்ட சஜிதா. மறதி ஏற்படுதுல அதுக்கு உண்டான சஜிதா. சஜிதா செஞ்சிட்டோம்னு சொன்னா அந்த அல்ஹம்து சூராவை நாம் ஓதிய வரை போகணும், தொழுகை கூடிய.
இதே போன்றுதான் தொழுகையினுடைய எல்லா விதமான விஷயங்களையும் நாம் என்ன செய்யணும், அந்த சட்டத்திட்டங்களை விளங்கி நாம் அமல் செய்யணும். இது ரெண்டாவது. மூன்றாவது என்ன, இந்த தொழுகைக்கு சம்பந்தப்பட்டது மட்டுமல்லாமல் நோன்பு, ஹஜ்ஜி, ஜக்காத்து இது போன்ற எல்லா விதமான இபாதத்துகளுக்கும் மார்க்க சட்டங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜக்காத்து கொடுக்கணுமா, எவ்வளவு கொடுக்கணும், எத்தனை சதவீதம் கொடுக்கணும், யார் யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு கொடுக்க கூடாது, எப்படி பிரித்து கொடுக்கணும் என்பதை உண்டான சட்டத்திட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். வசதி வாய்ப்புகள் இருக்கு, லட்சக்கணக்கான சம்பாதிக்கிறாங்க, லட்சக்கணக்கில் நம்ம சம்பாதிக்கிறோம். அப்ப ஹஜ்ஜி செய்யணும், எப்படி ஹஜ்ஜி செய்யறது, அந்த ஹஜ்ஜினுடைய முறைகள் என்ன, அதை என்ன செய்யணும், கற்றுக்கொள்ளணும். அதே போல சதக்காக்கள் நாம் செய்யறோம். சதக்காக்கள் செய்யும் பொழுது எந்த நியத்தில் நாம் சதக்கா செய்யணும். அதே மாதிரி சில நேரங்கள் அல்லாஹ்வுக்காக நம்ம நேர்ந்த வைப்போம், யாரெல்லாம் எனக்கு இந்த காரியத்தை எனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்டுன்னு சொன்னா உனக்காக நான் 2 ரக்காத்து தொழுகிறேன், இல்லை உனக்காக ஒரு ஆடு நான் என்ன செய்யறேன் சதக்கா கொடுக்குறேன், உனக்காக ஒரு 10,000 ரூபாய் நான் என்ன செய்யறேன் சதக்கா கொடுக்குறேன் என்று என்ன நம்ம என்ன செய்யறோம், நேர்ச்சை செய்வோம். அப்ப அந்த நேர்ச்சையை எப்படி நாம் நிறைவேற்றுவது? ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி சட்டங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப அந்த சட்ட திட்டங்களை என்ன செய்யணும், தெரிந்து கொண்டு நாம் அமல் செய்ய வேண்டும். இதுதான் மார்க்க கல்வி என்பது நமக்கு மிக முக்கியமானது. நம்ம மார்க்க கல்வி நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், சின்ன பிள்ளைங்க பள்ளியில போய் ஓதுறது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். மார்க்க கல்வின்னா அது மட்டுமல்ல, சட்ட திட்டங்களை தெரிந்து கொள்வதும் மார்க்க கல்வி தான். எல்லாருக்கும் சட்டம் தெரியணும், சிறியவர்களுக்கு மட்டுமல்ல, பெரியவங்க, வயதிற்கு வந்த ஆண்கள், வயதிற்கு வந்த பெண்கள், வயதானவர்கள் எல்லாருக்கும் என்ன செய்யணும், எல்லா விதமான சட்டத்திட்டங்களும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தொழுகையின் விஷயத்துல சொல்லுவார்கள், ஒரு மனிதன் தொழுகையினுடைய சட்டத்திட்டங்கள் எதுவும் தெரியாம, எதுவுமே அறியாம அவன் 2000 ரக்காத்துகள் தொழுவதை விட எல்லா சட்டத்திட்டங்களும் தெரிந்து 2 ரக்காத்து தொழுவது அந்த 1000 ரக்காத்து தொழுவதை விட சிறந்ததுன்னு சொன்னாங்க. அந்த ஹதீஸ் என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சட்டத்திட்டங்கள் எதுவுமே தெரியாம, எப்படி ஒன்று செய்யணும்னு தெரியல, எதுவுமே தெரியாம ஏதோ அறக்க பறக்க தண்ணி அள்ளி மேல ஊற்றிக்கிட்டு வந்து இந்த தக்பீர் கட்டி தொழுகிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்படி ஒண்ணுமே தெரியாம வந்து அவர் 1000 ரக்காத்து தொழுகிறார், உளுந்து உளுந்து எந்திரிக்கிறார். அப்படி 1000 ரக்காத் தொழுவதை விட ஒழு செய்யறது எப்படி, எப்படி கை கழுவணும், எப்படி வாய் கொப்பளிக்கணும், எப்படி முகம் கழுவணும், எப்படி கைகளை கழுவணும், எப்படி கால்களை கழுவணும், எப்படி மசகு செய்யணும் என்ற எல்லா விதமான சட்டத்திட்டங்களும் தெரிந்து ஒழு செய்து 2 ரக்காத் அவர் தொழுவாரேயானால் அந்த 1000 ரக்காத்துகள் தொழுவதை விட இந்த 2 ரக்காத்துகள் தொழுவது அவருக்கு சிறந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய, மார்க்க கல்வி, மார்க்க ஞானம் என்பது நமக்கு மட்டுமல்ல, அனைவருக்குமே இது மிகவும் கட்டாயமானது. எந்த விஷயத்தை நாம் கற்றுக்கொள்கிறோமோ அதன் பிரகாரம் என்ன நாம் அமல் செய்ய வேண்டும். இது மூன்றாவது விஷயம். நான்காவது விஷயம் என்னன்னு சொன்னா, இக்ராமுடைய தன்மை, பிறருக்கு உதவக்கூடிய அந்த தன்மைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிறருக்கு உதவுதல் அப்படின்னு சொன்னா முதல்ல என்ன, இறக்க குணம் வரணும். முதல்ல உள்ளத்துல என்ன வரணும்? இறக்க குணம் வரணும். ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, என்னுடைய மனசு வந்து ரொம்ப கல்லா இருக்குது, மனசு ரொம்ப கல்லா இருக்கு, அது இலகுவாக ஆகணும், அந்த கல்லை கரைக்கணும், என்ன செய்யறது? அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, எத்தீம்கள் அனாதைகள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய தலையை என்ன செய்யுங்க, தலையை நீங்கள் தடவி விடுங்கன்னு சொன்னாங்க. தலையை தடவுறதுன்னு ரெண்டு விதம் இருக்கு. ஒண்ணு, நன்மையை நாடி உள்ளம் சரியாக வேண்டும் என்ற எண்ணத்தோடு தலை தடவுறது. ரெண்டாவது தலை தடவுறது என்ன தெரியுமா? சொத்தை போல அபகரிக்கிறது. இதுதான் ரெண்டாவது தலை தடவுறது. இப்படி ரெண்டு விதம் இருக்கு. இதுல சல்லல்லாஹு எந்த விதத்தை சொல்றாங்க? முதல் விதம் சொல்றாங்க, அனாதைகளுடைய தலைகளை நீங்கள் தடவி விடுவீர்களேயானால் அந்த அனாதைகளுடைய தலையில் எத்தனை ரோமங்கள் இருக்கிறதோ ஒவ்வொரு ரோமத்திற்கும் ஒரு நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்திலே உங்களுடைய கல் நெஞ்சம் அது கரைந்துவிடும் என்பதாக சொன்னாங்க. அந்த அளவுக்கு மிகவும் உறுதியான மிகவும் அழகான ஒரு செயல், ஒரு செயல்பாட்டை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறாங்க, சஹாபாக்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? பிறர் மீது என்ன செய்யணும்? அந்த இரக்க குணம் வரணும். ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யாரு சிறியவர்கள் மீது அன்பு காட்டவில்லையோ, பெரியவர்களுக்கு மரியாதை செய்யவில்லையோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்களா, அவங்க மேல ஒரு இரக்க குணம் வரும். எப்ப பார்த்தாலும் போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கிறது, திட்டிக்கிட்டே இருக்கிறது, அது அப்படி செய்யக்கூடாது. அப்படி என்ன செய்யக்கூடாது? பிள்ளைகளை செய்யக்கூடாது. பிள்ளைகள் மீது அன்பு காட்டணும், பெரியவர்கள் மீது மரியாதை செலுத்தணும். ஏன் தெரியுமா? ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, அல் பரக்கத்து மஅ அகாபிரிக்கும். பரக்கத்து இருக்கு பார்த்தீங்களா? ஒரு விஷயத்துல பரக்கத்து கிடைக்கணும்னா அந்த பரக்கத்து எங்க இருக்கு? உங்களில் பெரியவர்கள்ட்ட தான் அந்த பரக்கத்து இருக்கு. அதிலும் யாருடைய தலை, தலைமுடி, மீசை, தாடியெல்லாம் நிறைச்சி போயிடுச்சு பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட தான் பரக்கத்து நிறைய இருக்கு. இப்ப அவங்களுக்கு எந்த அளவுக்கு நாம் மரியாதை செலுத்துவோமோ அந்த அளவுக்கு என்ன நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தை கொடுக்கின்றான். பரக்கத்தை அல்லாஹ் என்ன செய்யறான்? நமக்கு அள்ளி கொடுக்குறான், கிள்ளி இல்லை அள்ளி கொடுக்குறான். அப்ப என்ன செய்யணும்? சிறியவர்கள் மீது நாம் அன்பு பாராட்ட வேண்டும், பெரியவர்களின் மீது நாம் கண்ணியம் செலுத்த வேண்டும். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அழகான முறையில் கற்றுத் தருகிறார்கள். இது நாலாவது விஷயம். அடுத்து ஐந்தாவது, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நாம் தெரிந்திருக்கக்கூடிய அந்த விஷயங்களை, அந்த காரியங்களை பிறருக்கு நாம் என்ன செய்யணும்? சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒருத்தர் தொழுகிறாரு, 5 நேரம் தொழுகிறாரு சொன்னா அந்த தொழுகையை பற்றி என்ன செய்யணும்? மற்றவர்களுக்கு முதல்ல தன்னுடைய குடும்பத்தார்கள் சொல்லணும்.
குடும்ப தலைவர் தொழுகிறாரா, தன்னுடைய மனைவிக்கு சொல்லணும். மனைவி தொழுவாம இருந்தால் மனைவிக்கு சொல்லணும், தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லணும். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் என்ன செய்யணும்? தொழுகையை பற்றி எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு அவர் தொழுகையை பற்றி எடுத்து சொல்லிக்கொண்டே இருப்பாரோ அந்த அளவு அவருடைய தொழுகை அவர்கிட்ட பாக்கியா இருக்கும். எடுத்து சொல்லல விஷயம் எடுத்து சொல்லாம விட்டுட்டார் அப்படின்னு சொன்னா அவர்கிட்ட கூடிய விரைவில் என்ன செய்யணும்? தொழுகை இல்லாமலே போயிட்டு. பிறகு நம்ம என்ன செய்யணும்? விஷயங்களை எடுத்து வைக்கணும். அதே போல அல்லாஹ் ரசூலை பற்றி எந்நேரமும் நம்ம பேசிக்கொண்டே இருக்கணும். இதுதான் தாவத்துன்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் பத்தி என்ன செய்யணும்? மற்றவங்கள்ட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ்வுடைய வல்லமை, அல்லாஹ் எப்படிப்பட்டவன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்டவர்கள், இந்த தீனுக்காக வேண்டி எவ்வளவு தியாகம் செஞ்சிருக்கிறாங்க, எப்படிப்பட்ட தியாகங்கள் சஹாபாக்கள் செஞ்சாங்க என்பது பற்றி உண்டான தீனுடைய விஷயத்தை, ஷரீஅத்துடைய விஷயத்தை என்ன செய்யணும்? மக்கள்கிட்ட நாம் சொல்லிக்கொண்டே இருக்கணும். எந்த அளவுக்கு நாம் இதை பற்றி பேசிக்கொண்டே இருப்போமோ, எந்த விஷயத்தை பேசிக்கிட்டே இருக்கிறோமோ அந்த விஷயத்தை நம்ம என்ன செய்யணும்? உள்ளத்துல ஆழமாக பதியும். இது இல்லாம துனியா பத்தியே பேசிட்டு இருந்தோம்னு வைங்க, ஒவ்வொரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிக்கிறது, எவ்வளவு கொடுத்தோம், எவ்வளவு வாங்கணும், கடை இருக்கிறது, எத்தனை மணிக்கு திறக்கிறது, எத்தனை மணிக்கு வர்றது, எத்தனை மணிக்கு போறது, இப்படி நினைச்சிட்டு இருந்தோம்னா உள்ளத்துல அது அப்படியே பதிஞ்சு போயிடும். துனியாவை விட்டு என்ன செய்யணும்? கொஞ்சம் வெளியே வரும், வந்தாதான் தீன் கிடைக்கும். துனியாவிலே இருந்த வைங்களேன் தீன் கிடைக்காது. அல்லாமா இப்னுல் பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, உங்களுக்கு பரக்கத்து வேணும் அப்படின்னு சொன்னா அதிகாலையில தூங்காதீங்கன்னா. அதிகாலை என்ன செய்யக்கூடாது? தூங்கக்கூடாது. சில பேருக்கு சூரிய உதயமே 10 மணிக்கு தான், சூரிய உதயமே 10 மணிக்கு தான் எந்திரிப்பாங்க. அந்த ஸ்கூல்ல லீவ் விட்டாங்கன்னு வைங்களேன் 11 மணி தான், அன்னைக்கு ஃபஜ்ரே கிடையாது. ஸ்கூல் இருக்கக்கூடிய அந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா கரெக்டாக எழுந்திருவாங்க ஃபஜ்ருக்கு. எந்திரிச்சு சொல்றதுக்கு பிள்ளைகளை எழுப்பி அவங்களுக்கு டீ போட்டு கொடுத்து பிஸ்கட்லாம் கொடுத்து எல்லாம் குளிக்க வச்சு எல்லாம் செஞ்சு ஸ்கூல் கிளம்பிடுவாங்க. எல்லாம் நடக்கும். அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பார்த்தீங்கன்னா எந்த வீட்லையுமே நீ 10 மணிக்கு போகணும்னு பார்க்க முடியாது. 11 மணிக்கு தான் என்ன செய்வாங்க? எந்திரிப்பாங்க. அதிகாலை நேரத்தில் என்ன செய்யக்கூடாது? அதிகமாக நம்ம தூங்கக்கூடாது. அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் என்ன செய்யறான்? நமக்கு வரக்கத்துகளை வச்சிருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய உம்மத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரக்கத்தை அதிகாலையில் வைத்திருக்கின்றான். எனவே என்ன செய்யணும்? இது போன்ற விஷயங்களை நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவி பிள்ளைகள் என்ன செய்யணும்? நாம் சொல்லிக்கொண்டே இருக்கணும். எந்த அளவுக்கு சொல்லிக்கொண்டே இருப்போமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யும்? இந்த விஷயங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும். அதே போல மிக முக்கியமான ஒரு தன்மை ஆறாவது என்னன்னு சொன்னா, எந்த ஒரு காரியத்தை நாம் செய்வதாக இருந்தாலும் அதை அல்லாஹ்வுக்காக மட்டுமே நாம் செய்ய வேண்டும். அவருக்காக நான் செய்யறேன், இவருக்காக நான் கொடுத்தேன், அவருக்காக நான் கொடுத்தேன், நீங்க சொல்றதுனால நான் கொடுக்குறேன், இல்லைன்னா நான் கொடுத்துருக்க மாட்டேன், இந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், நான் அல்லாஹ்வுக்காக கொடுக்குறேன், அவ்வளவுதான். இதுக்கு அடுத்து எந்த பேச்சு நம்முடைய நாவிலிருந்து வரக்கூடாது. அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், நான் பள்ளிவாசலுக்காக கொடுக்குறேன். அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், மதரசாக்காக நான் கொடுக்குறேன். அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், ஒரு நோயாளிக்கு என்னுடைய அந்த நோயை நிவர்த்தி செய்வதற்காக ட்ரீட்மெண்ட்டுக்காக நான் கொடுக்குறேன். அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் ஒரு புகழ் கலையத்துக்காக நான் கொடுக்குறேன். இந்த வார்த்தையை தான் நம்முடைய நாவிலிருந்து வர வேண்டுமே தவிர அவருக்காக நான் கொடுத்தேன், அவர் சொன்னதனால நான் கொடுத்தேன்னு சொன்னீங்கன்னா இதுல இஹ்லாஸ் போயிடுச்சு. அல்லாஹ்வுக்காக கொடுத்தோம் அப்படிங்கிறது இங்க வராது. ஆகவே இந்த 6 விஷயங்களை எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் எடுத்து நடப்போமோ நம்முடைய வாழ்க்கை ஈமானுடைய வாழ்க்கையாக, தீனுடைய வாழ்க்கையாக இருக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் இந்த 6 விஷயங்களையும் கடைபிடித்து ஈமான்தாரிகளாக இந்த துன்யாவிலே வாழ்ந்து ஈமானோடு இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய அந்த தன்மையை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.